Welcome to Parees Constructions and Architects. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, online building approval நம்ம அப்ளை பண்ணதில் ஏதாச்சும் ஒரு கரெக்ஷனோ இல்லை பிளான் சேஞ்ச் பண்ணுறதுனாலையோ ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணதை எப்படி கேன்சல் பண்ணுறது, வித்ட்ராவல் பண்ணுறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Parees Constructions and Architects அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூடியூப் சேனலையும், இன்ஜினியர் ஏ பாரிஸ் அப்படின்னு இன்னொரு யூடியூப் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு சேனலுமே பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டட் சேனல் தான். வாங்க போய் வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆன்லைன் பிபிஏ அப்படின்னு சொல்லி ப்ரௌசரில் நம்ம சர்ச் பண்ணோம் அப்படின்னா சிங்கிள் விண்டோ போர்ட்டல் இது ஓப்பன் ஆகும். அதில் வந்து நம்ம லாகின் பண்ணணும். லாகின் பண்ணுறப்ப எந்த யூசர் நேம், எந்த யூசர் ஐடியில் உள்ள இதை நம்ம கேன்சல் பண்ணணுமோ அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை போட்டு லாகின் பண்ணி உள்ளே போயிட்டோம் அப்படின்னா, ஆஸ் யூஸ்வலாக எப்போதும் போல லே அவுட் இருக்கும். அப்புறம் பில்டிங் பிளான் பெர்மிஷன் அப்படிலாம் இருக்கும். நம்ம இப்போ வந்து பில்டிங் பிளானை தான் வந்து வித்ட்ராவல் பண்ண போகிறோம். அந்த பில்டிங் பிளானில் உள்ள கிளிக் பண்ணோம் அப்படின்னா drawing scrutiny, building plan application, building plan அப்ரூவல்னு இருக்கும். டிராயிங் ஸ்க்ரூட்டினியில் ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணி எந்த ஸ்க்ரூட்டினி ரெஃபரன்ஸ் நம்பரோ அந்த நம்பரை எடுத்துகிட்டு, அதுக்கப்புறம் செகண்ட் உள்ள பில்டிங் பிளான் அப்ளிகேஷனில் கிளிக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கணும். நம்ம லோக்கல் பாடியில் பில் கலெக்டர் இருக்கா இல்லை எக்ஸிக்யூட்டிவ் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். இந்த இடத்துல, அதாவது பில்டிங் பிளான் பெர்மிஷனில் பார்த்த இடத்துல கால் ஃபார் பர்டிகுலர்ஸோ இல்லை டீமன் ஃபீஸ் கட்ட சொல்லியிருந்தா மட்டும்தான் நம்ம வந்து ஃபைலை வந்து வித்ட்ராவல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் மூணாவதாக இருக்கக்கூடிய பில்டிங் பிளான் அப்ரூவலில் கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். இது வந்து கால் ஃபார் பர்டிகுலர்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரெண்டு ஃபைலுமே நம்ம ஒரே ஆளுக்கு போட்டது தான். ரெண்டையுமே அவங்க டிராயிங் மாற்றுறாங்க. ஃபஸ்ட்டு என்ன போட்டோம்னா கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் போட்டோம். செகண்ட் போட்ட பிளானில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரும் போட்டோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் கார் பார்க்கிங்காக போட்டோம். ஆனால் இப்போதைக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து கொஞ்சம் தான் கார் பார்க்கிங், பாக்கி ஃபுல்லாகவும் வீடு, அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லாகவே வீடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறனால ரெண்டு ஃபைலையுமே நம்ம வந்து ரிட்டன் எடுக்க போகிறோம், வித்ட்ராவல் பண்ண போகிறோம். அந்த கால் ஃபார் பர்டிகுலர்னு சொல்லி எந்த ஃபைல் இருக்கோ அதுக்கு நேராக ரைட் சைடில் பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் 4 இது இருக்கும். ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும், இன்னொன்று வந்து ஒரு சுற்றுற மாதிரி ரிட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும், இன்னொன்று வந்து ப்ரொஃபஷனல் சேஞ்ச் பண்ணுறதுக்குள்ளது, இன்னொன்று வந்து இதெல்லாம் டவுன்லோட் பண்ணுறதுக்குள்ளது. இப்போ வந்து இந்த செகண்ட் அவனுக்குள்ள சுற்றுற மாதிரி இருக்குது, அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் வரும். இதில் என்ன இருக்குன்னா லெட்டர் நேம்னு இருக்கும், டூ இருக்கும், எல்லாமே தமிழ் அண்ட் இங்கிலீஷில் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த லெட்டர் நேமில் செலக்ட்னு இருக்குது. அந்த செலக்ட்டுங்கிறத கிளிக் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். என்னென்ன ஆப்ஷன் அப்படின்னா ரிட்டன் அப்படின்னு இருக்கும், இன்னொன்று வந்து ரிஃப்யூசல் அப்படின்னு இருக்கும். நம்ம வந்து ரிட்டன் தான் கொடுக்கணும். ரிட்டன் அப்படிங்கிறது வந்து அந்த ஃபைலே வந்து வித்ட்ராவல் பண்ணுறது. ரிஃப்யூசல் பண்ணால் அவங்க கால் ஃபார் பர்டிகுலர்ஸ் கேட்டிருக்காங்க, நம்ம எல்லாமே கொடுத்து அவங்க கொடுத்துருந்தாங்கன்னா மறுப்பு தெரிவித்து கொடுக்குறது தான். நம்ம ரிட்டன் கொடுத்து டூ யாருக்கு அனுப்ப போகிறோமோ எக்ஸிக்யூட்டிவ் எந்த ஊர் அந்த ஊரை போட்டணும். அதே மாதிரி தமிழில் அதை அப்படியே தமிழில் அடிச்சுக்கணும். சப்ஜெக்ட் எதனால நம்ம ரிட்டர்ன் பண்ண போகிறோம் ஷார்ட்டான ஒரு ஹெட்டிங் மாதிரி ஒரு போட்டுக்கணும். அதையும் தமிழில் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ரெஃபரன்ஸ்னு கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல ஸ்க்ரூட்டினி ஃபைலோட ரெஃபரன்ஸ் நம்பரை ஃபில் பண்ணிக்கிட்டா கரெக்டாக இருக்கும். Body of the letter full டீட்டெயிலாக ப்ரீஃபாக கொடுத்துட்டு அதையும் தமிழில் கொடுத்துட்டு கீழே அப்படியே ஸ்க்ரால் பண்ணோம் அப்படின்னா ப்ளூ கலரில் கேன்சல்னும் க்ரீன் கலரில் அப்டேட்டுன்னு இருக்கும். நம்ம அப்டேட்டை கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஃபைல் வந்து ரிட்டர்ன் ஆயிரும். ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறம் ரெண்டே ஆப்ஷன் தான் காட்டும். எதில் பில்டிங் பிளான் அப்ரூவல் எந்த இதுவுமே இருக்காது, அது பிளாங்க் ஆயிரும். பில்டிங் பிளான் அப்ளிகேஷனில் போனால் அப்ளிகேஷன் வித்ட்ராவல் ஸ்டேட்டஸ் இருக்கிறதுல போய் பார்த்தோம்னா டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் மட்டும் தான் காட்டும். அந்த டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷனில் கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஸ்க்ரூட்டினி ஃபீஸ் ரெசிப்ட்டும் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுல இசைன் லெட்டர் மட்டும் தான் டவுன்லோட் ஆகும். அப்ளிகேஷன் ரிட்டர்ன் அண்ட் ரிஃப்யூசல் லெட்டருக்குள்ள எந்த டவுன்லோட் ஆப்ஷனுமே காட்டாது. ரிட்டர்ன் பண்ணனால ஸ்க்ரூட்டினி ஃபீஸ் எதுவும் நமக்கு ரிட்டர்ன் ஆகாது. அது நம்ம கட்டினது அது அதோட முடிஞ்சிருச்சு. இப்போ திரும்பி நம்ம புதுசாக என்ன கட்ட போகிறோமோ அதுக்கு தான் பிளான் அப்ரூவலுக்கு ஸ்க்ரூட்டினி ஃபீஸ் கட்டி நம்ம பண்ணணும். ஏன் சின்ன சின்ன பிளான் அப்ரூவல் சேஞ்ச் பண்ணாலுமே இது மாதிரி பண்ணணும்னா ஆமாம், கம்பல்சரி பண்ணி தான் ஆகணும். சப்போஸ் இதை நம்ம ரிட்டர்ன் பண்ணாமல் விட்டால் என்ன ஆகும் அப்படின்னு நினச்சோன்னா, நம்ம புதுசாக ஒரு ஃபைல் போடுறோம்ல, அந்த ஃபைலுக்கு மாற்றி போகிறதுக்கு பதிலாக பழைய ஃபைலுக்கே அவங்க ஃபீஸை போட்டாங்க அப்படின்னா அதை கேன்சல் எடுக்க மாட்டாங்க. ஸோ ரிட்டர்ன் பண்ணுறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் Parees constructions and architects அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம யூடியூப் சேனலையும் இன்ஜினியர் ஏ பாரிஸ் அப்படிங்கிற இன்னொரு யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு சேனலுமே பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டட் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிருக்கோம். பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.